இன்றைக்கி இந்த ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ண பிறகு என்னோடய ஹேர் எவ்வளோ சாஃப்டாக சில்கியாக இருக்குது பாருங்கள். ஷாம்பு கண்டிஷ்னர் எதுவுமே யூஸ் பண்ணலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஹேர் பேக்கோட தாங்க வந்திருக்கேன். இந்த ஹேர் பேக்கை நாம் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு சூப்பரான ஒரு ஹேர் க்ரோத் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஹேரை வந்துட்டு ஸ்கேல்ப்லேருந்து நல்லா ஸ்ட்ரென்தனிங்காகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் மாஸ்க்கு நம்ம ஹேரை ரொம்ப சாஃப்டாகவும் சில்கியாகவும் மாற்றுறதுக்குமே ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். நான் இன்றைக்கி இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு யூஸ் பண்ணவே இல்லை. ஒன்லி ஹேர் மாஸ்க்கை மட்டும்தான் வச்சு நான் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணேன். அதுவே என்னோடய ஹேர் எவ்வளோ சாஃப்டாகவும் சில்கியாகவும் இருக்குது பாருங்கள். ஹேரில் எந்த ஒரு ஆயிலுமே இல்லை. வெறும் ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. நீங்களுமே எப்போவுமே ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே மைல்டாக ஷாம்பு, அதாவது மைல்டான ஷாம்பு இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்புவே மைல்டாக மாற்றி யூஸ் பண்ணுங்கள். அதை எப்படி அப்படின்னா, நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதோட அளவு வந்து கம்மியாக எடுத்துகிட்டு அதில் அதிகமாக வாட்டர் சேர்த்து அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது மைல்டான ஷாம்பு இல்லைனாலும் நம்மளோட ஷாம்பு கொஞ்சமாக மைல்டாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேருமே ரொம்ப ட்ரை ஆகாது. அதே சமயத்தில் நம்ம ஹேருமே நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணுற அன்றைக்கி ரெகுலராக நீங்கள் வந்துட்டு ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம ஹேர் வந்துட்டு சீக்கிரமாக ட்ரை ஆகி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுலேருந்து பாதுகாத்துக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம என்ன ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னக்குட்டி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்மளோட ஹேர் மாஸ்க்குக்கு நான் முதல்ல எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் வெந்தயங்க. வெந்தயம் வந்துட்டு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே வெந்தயம் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது கூடவே நான் வந்துட்டு என்னோடய ஹேரோட அளவுக்கு தேவையான அளவுக்கு ஆளி விதை எடுத்திருக்கேன். ஃப்ளாக்ஸ் சீட்ஸு. இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்துட்டு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அது கூடவே ப்ரோட்டீன் இருக்கனால நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கும் சரி, ஹேரை நல்லா சாஃப்டாக வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நான் இதோட ஆட் பண்ணியிருக்கிறது வந்துட்டு கருவேப்பிலை இலை சேர்த்துருக்கேன். என்கிட்ட காஞ்சது இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே நான் மொதல் நாள் நைட்டே வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுநாள் அரைக்கும்போது கூட சேர்த்துக்கோங்க. நான் காஞ்சதுனால மொதல் நாளே சேர்த்து ஊற வச்சுட்டேன். இப்போது மறுநாள் வந்துட்டு என்னோடய ஹேர் மாஸ்க் எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம பிளாக் சீட்ஸை வந்துட்டு மொதல் நாளே ஊற வச்சு மறுநாள் எடுக்கிறனால இதை வந்துட்டு பாயில் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. அதே சமயம் இதோட விதையில் உள்ள ப்ரோட்டீன்ஸுமே நம்ம ஹேருக்கு வந்துட்டு முழுசாக கிடைக்கும். இது கூடவே நான் நெக்ஸ்ட்டு சேர்த்துருக்கிறது வந்துட்டு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் வந்துட்டு பெரிய வெங்காயத்தை காட்டிலும் சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஹேர் க்ரோத் கொடுக்கும். அது கூடவே நமக்கு நிறைய புதுமுடி தழுத்து வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நான் இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் வந்து செம்பருத்தி இலை. இன்றைக்கி எனக்கு பூ கிடைக்கல, அதனால் நான் வந்துட்டு செம்பருத்தி இலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூ கிடைச்சாலும் நீங்கள் வந்துட்டு பூவை சேர்த்துக்கோங்க. செம்பருத்தி இலையுமே ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் இல்லை, ஹேரை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் ஸ்கேல்பை க்ளீன் பண்ணி நம்ம ஹேரை நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதை எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து வந்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வெங்காயத்தையுமே நான் இதோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு அந்த வெங்காயத்தோட தூசி பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வெங்காயத்தை அரைச்சி அதோட சாறை தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வெங்காய சாறை இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு நான் வந்துட்டு தண்ணிக்கு பதிலாக நான் வந்துட்டு ஆல்ரெடி ரைஸ் வாட்டர் வச்சுருந்தேன், அதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஹேர் மாஸ்க் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் ஹேருக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு ஹேருக்கு வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப ஆயில் அப்ளை பண்ணலை. ஒரு மீடியமான ஹேர் நல்லாவே மாய்ஸ்சரைசிங்காக இருக்க அளவுக்கு நான் வந்துட்டு நேற்று நைட் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணும்போதே நம்ம ஷாம்பு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் நான் வந்துட்டு இருந்தேன். அதனால் கேஸ்டர் ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் தாங்க என்னோடய ஹேர் மாஸ்க்கை நான் வந்துட்டு ரெடி பண்ணேன். நீங்கள் வந்துட்டு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாம்பு போடலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹேரில் எந்த அளவுக்கு ஆயில் இருக்கோ, கண்டிப்பாக நான் ஆயில் இருக்கணும், ஓரளவு ஆயிலோட நீங்கள் வந்துட்டு இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு என்னோடய ஹேரு அப்புறம் ஸ்கேல்ப்பு பூராவுமே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வாங்க நாம் வீடியோவுக்கு ரெடி ஆகலாம். நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னக்கூட்டி என்னோடய ஃபேஸை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா என்னோடய காட்டன் நைட்டியை வச்சு நான் வந்துட்டு நல்லா ஃபேஸை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்போதுமே என்ன சொல்கிறது, ஃபேஸ் வாஷ் பண்ணி முடித்தோன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு மாய்ஸ்சரைசர் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு ட்ரை ஸ்கின்னு, என்னோடய ஹேர் எப்படி ட்ரை ஹேரோ அதே மாதிரி என்னோடய ஸ்கின்னுமே ரொம்பவே ட்ரை ஸ்கின்னு. அதனால் கண்டிப்பாக நான் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுவேன். நீங்களுமே மாய்ஸ்சரைசர் எப்போ அப்ளை பண்ணாலும் அது உங்கள் ஸ்கின்னில் நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா ஒரு 1 மினிட் நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஹீட் ஆகி, அதாவது நம்ம ரஃப் பண்ணும்போது உருவாகிற ஹீட்னால் நல்லா அந்த மாய்ஸ்சரைசர் அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு உதட்டுக்கு வந்துட்டு லிப் பாம் போட்டுக்கிறேன். ஏன்னா உதடுமே எனக்கு ரொம்ப ட்ரை ஆகி இந்த வெயிலில் வந்துட்டு அதிகமாக தண்ணி குடிக்காமல் புண்ணாகிடுது. அதனால் எப்போவுமே நான் வந்துட்டு லிப் பாம் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு பொட்டு வச்சு எப்போதும் போல் என்னோடய குங்குமம் வச்சுக்கிறேன். இது இருந்தால் தான் என்னுடைய ஃபேஸ் எனக்கே பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நாம் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடலாம்.
வாங்க நம்ம வீடியோவுக்கு இப்போது ரெடி ஆகியாச்சு. இவ்வளோ தாங்க நம்ம வீடியோவுக்கு ரெடி ஆகணும். இப்போது என்னோடய ஹேர் வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் எப்படி இருக்குது சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். என்னோடய ஹேர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் காட்டுறேன். நான் ஷாம்பு யூஸ் பண்ணாதனால என்னோடய ஹேரில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ண ஹேர் மாஸ்கோட தூசி வந்து ஒட்டிகிட்டு இருந்தது. நான் வந்துட்டு ஹேரை வந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே கொஞ்சம் வெயிலில் வந்துட்டு காய வச்சுட்டேன். அப்படி காய வைக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு தட்டி விட்டுட்டே இருந்தனால ஓரளவு அது வந்துட்டு அந்த தூசி எல்லாமே காய வைக்கும்போதே விழுந்துடுச்சு. இப்போ வந்துட்டு இருக்குதுன்னா ரொம்ப இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு ஒட்டிகிட்டு இருக்க தான் செய்யுது. அந்த ஒட்டிகிட்டு இருக்கனால ஒரு சில இடத்துல வந்து ஹேர் வந்துட்டு சிக்கு விழும். நீங்கள் வந்துட்டு அந்த சிக்குக்காக வந்துட்டு ரொம்ப புல் பண்ணிலாம் இழுக்காதீங்க. கொஞ்சம் பார்த்து ஜென்டிலாக எடுத்திங்கன்னா அந்த சிக்குமே நல்லா வந்துடும். ஆனாலுமே கொஞ்சம் கொஞ்சம் தூசு ஒட்டிகிட்ருக்கும், அது ஒன்றுமே செய்யாது. எல்லாமே நம்ம நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. ஸ்கேல்ப்பை நல்லா வந்துட்டு நீங்கள் ஷாம்பு போடலை அப்படின்னா ஸ்கேல்ப்புக்கு கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நிறைய தண்ணி வச்சு ஹேர் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக மைல்டாக ஷாம்பு யூஸ் பண்ணி கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே ஹேர் வாஷ்க்கு வந்துட்டு நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது ஹேரோட லென்த்துக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஸ்கேல்பில் வந்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா அந்த ஸ்கேல்பில் உள்ள முறையை வச்சு நம்மளோட ஹேரோட லென்த்துக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இதுதாங்க எனக்கு ஆஃப்டர் ஹேர் வாஷ் எல்லாம் முடித்து சிக்கெல்லாம் எடுத்து முடிச்சப்பறம் என்னோடய ஹேரோட ஸ்ட்ரக்சர் எவ்வளோ சாஃப்டாக சில்கியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஹேர் ஒரு நல்ல ஸ்ட்ரைட்டான லுக்காகவும் இருக்குதுங்க. இன்றைக்கி என்னோடய ஹேர் மாஸ்கோட ரிசல்ட் இதுதாங்க.
இந்த ஹேர் மாஸ்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ஹேர் மாஸ்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு பை ஃப்ரெண்ட்ஸ்.